அனைவருக்கும் வணக்கம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று முண்டாசுக்கவி பாரதி நாம் சுதந்திரம் அடைவதற்கு முன்பே முழங்கினார். சுமார் 200 ஆண்டு காலம் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த நம் சுதந்திரத்திற்காக தன் இன்னுயிரையும் செந்நீரையும் ஈந்து பாடுபட்டவர் பலர். அவர்களுள் பெண் சிங்கம் என சீறிய வேலுநாச்சியாரை பற்றி பேச உள்ளேன். உலகையே பல்வேறு காலனி ஆதிக்கத்தின் கீழ் ஆட்டி படைத்த ஆங்கிலேயருக்கே சிம்ம சொப்பனமாக இருந்து மைசூர் சிங்கமாக இருந்தவர் ஹைதர் அலி. அந்த சிங்கமே மிரண்டு நின்ற தருணம் ஒன்று வரலாற்றில் உண்டு என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? விருப்பாட்சி கோட்டையிலிருந்து எங்கள் நாட்டை மீட்க வேண்டும், அதற்கு தங்களின் படை உதவி வேண்டும் என திண்டுக்கல் கோட்டைக்கு பறக்கிறது கடிதம். தொடர்ச்சியாக 3 கடிதங்கள் பறந்தாலும் திண்டுக்கல் கோட்டையில் இருக்கும் ஹைதர் அலியிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. பதில் கிடைக்கவில்லை என அறிந்ததும் திண்டுக்கலை நோக்கி 3 வீரர்கள் பயணம் செய்கின்றனர். குதிரையிலிருந்து இறங்கிய மூவரும் ஹைதர் அலியின் முன் நிற்கின்றனர். கடிதம் எழுதி உங்கள் ராணி இங்கே என கேட்கிறார் ஹைதர் அலி. மறுநொடியில் ஆண்களைப் போல் போர்க்கால உடையணிந்த பெண் ஒருவர் தன் தலைப்பாகை கழற்றி தன் சிகையை உதறி நின்றதோடு ஒரு போர் வீரனுக்கே உரிய கம்பீரத்துடன் நின்றிருந்தார் நாச்சியார். ராணி என்றாலே இப்படித்தான் இருப்பர் என்ற கற்பனையில் இருந்த ஹைதர் அலி மிரண்டு போனார். உடனே நாச்சியார் கேட்டிருந்த குதிரைப்படை, காலாட்படை, பீரங்கிகள் ஆகியவற்றை வழங்கி கூடவே தன் மகன் திப்பு சுல்தானையும் உதவிக்கு அனுப்பினார் ஹைதர் அலி. சிவகங்கை சீமை விஜயதசமி நாள் விழாவில் மூழ்கி இருந்தது. அப்பொழுது நாச்சியாரின் பெண்கள் படை மாறு வேடத்தில் நகருக்குள் இறங்கியது. அங்கிருந்த கோயிலில்தான் ஆங்கிலேயர்கள் தங்களுடைய ஆயுதங்களை சேமித்து வைத்திருந்தனர். அந்த ஆயுத கிடங்கை அழிப்பதுதான் பெண்கள் படையின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அதற்காக அவர்கள் வகுத்த யூகம்தான் வரலாற்றில் இன்று வரை நிலைத்து நிற்கிறது. நாச்சியாரின் பெண்கள் படை வழிபாடு நடத்துவது போல் உள்ளே செல்ல அவர்களோடு புரட்சி பெண் குயிலியும் உள்ளே சென்றார். உள்ளே சென்ற குயிலி அங்கிருந்த விளக்கில் உள்ள எண்ணெயை தன்மேல் ஊற்றி தீ வைத்துக் கொண்டு அந்த ஆயுத கிடங்கில் குதிக்க அந்த கிடங்கு அடுத்த நொடியே வெடித்து சிதறியது. இவரே உலகின் முதல் தற்கொலை படை பெண் போராளி ஆவார். 8 ஆண்டுகளுக்கு முன்பு தலைமறைவான நாச்சியார் இப்படி மீண்டும் வந்து வாளால் மிரட்டுவார் என ஆங்கிலேயர்கள் நினைக்கவில்லை. புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், இதயமெல்லாம் அன்பு நதியினில் நனைப்போம், பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், நம் பாரத தேசத்தின் விடுதலைக்காக போராடிய அத்துணை போராளிகளுக்கும் எனது வீர வணக்கம். நன்றி. ஜெய்ஹிந்த்.